ஏனுங்க வணக்கமுங்க. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம இருக்கோமுங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியமுங்க. ஆட அது ஒன்றும் இல்லைங்க, திமுக கூட்டணியை உடைக்கிறதாங்க. எப்ப இருந்துங்க? ஆட ஒரு ஏழு எட்டு வருஷமா இதுதான் பெரிய பிளானா போயிட்டு இருக்குதுங்க. அதுவும் இதோட எழுச்சிக்கு அப்புறம் திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கு எல்லாரும் ரெடியா இருக்காங்க. ஆட பத்து வருஷம் ஆட்சியிலே இல்லாதப்ப கூட அதிமுக ஆட்சியில திமுகக்கு எதிராக சீமான் பேசிட்டு இருந்தாரு. அப்படி ஒரு திட்டமுங்க. என்ன காரணம் தெரியுமா? அவங்களுக்கே தெரியும் காரணம். நான் வேற புதுசா சொல்லணுமாக்கு. அப்பவே அம்பிட்டு பிளானை போட்டவங்க எலெக்ஷன் ஒன்னா சும்மா விட்டுருவாங்களா? ஆட எடப்பாடி பழனிசாமி கேமரா முன்னாடி உட்கார்ந்து அட்டகாசமா பேசுறாருங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆட அந்த கட்சிக்கு என்ன பிரச்சனை? நல்லா தானே இருக்குது. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி மட்டும் இல்லைங்க, சீமான்ல இருந்து விஜயிலிருந்து இப்படி எல்லாருமே கண்ணு வைக்கிறது விசிகா மேலதான். திமுகக்கு அப்புறம் அவங்க அதிகமா எதிர்க்கிறது விசிகாவை தான். அதுவும் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கொள்கையை பத்தி பேசுறத பார்க்கும்போது தான் நமக்கு சிப்பு சிப்பா வந்துருக்குது. அதுல அவர் ஒரு டைலாக சொன்னாருங்க. டாடாடா என்ன டைலாகுங்கிறீங்க. விசிகா கட்சிக்காரங்களுக்கு விசிகா கட்சியோட திறமை பத்தி அவங்களுக்கே தெரியலையாம். அதிமுகவை பத்தி ஒரு கள்ளம் தெரியும். ஏனுங்க எடப்பாடி உங்க கட்சியை பத்தியோ உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா பேச்ச கேளு, எப்ப பார்த்தாலும் விசிகாவை இழுக்க வேண்டியது. சரி, ஏன் விசிகாவை பத்தியே பேசிட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்ல? இப்ப சமீபத்துல கூட சன் நியூஸ் சேனல்ல வந்த விவாதத்துல சேலம் மணிகண்டன் அதிமுக காரன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆர்எஸ்எஸ் எவ்வளவு தென்னா விட்டு அந்த வார்த்தையை சொல்றாரு. விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால சிறுபான்மையின மக்கள் எல்லாம் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்களாம். ஏன் பெரும்பான்மை மக்கள் விஜய்க்கு ஓட்டே போட மாட்டாங்களா? ஆனா என்ன பண்றது, இவர் சொல்ற மாதிரி தான் அந்த புசி ஆனந்தும் எப்ப பாரு ஜேவி ஜேவின்னு இருக்கிறாரு. எல்லா ஆர்எஸ்எஸ்காரங்க தானே, என்னத்த பண்றது? விஜய் சிறுபான்மையினர் ஓட்டை வாங்குறதுக்கு வரல, அவரு சிஎம்ஆயே தீருவேன்னு வந்திருக்கிறாரு. அது அவரோட ஆசை. அவரை நம்ம ஏன் போய் தப்பு சொல்லணும்? சூரா படம் நடிக்கும் போது அந்த படம் ஃபிளாப் ஆயிரும் தெரிஞ்சா நடிச்சாரு. அவரோட ஆசை அது நல்லா ஓடணும்னு. ஆனா ஃபிளாப் ஆயிருச்சு, என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி தாங்க இதுவும். சிறுபான்மையினர்கள் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. இதோட நிறுத்தியிருந்தா கூட சரி இவர் இப்படித்தான் அப்படின்னு விட்டுருக்கலாம்.
பட்டியலின மக்கள் ஓட்டை பெரும்பகுதியாக விஜய் பெறுவார் அப்படிங்கிறப்ப அந்த பக்கம் முட்டு கொடுத்துட்டு இருக்கிற அண்ணன் திருமாவளவனோட பட்டியலின ஓட்டு தி அந்த பக்கம் விஜய் பக்கம் போச்சு அப்படின்னா.
இந்த பொது புத்தி பொது புத்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பொது புத்தி எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? தலித்துகள் விஜய் ரசிகர்களா இருக்கோமாமா. அதுக்குத்தான் எங்க மதுரை சத்யா தோழர் அந்த ஸ்பாட்லயே பிய பிய அடிச்சாரு பிஞ்ச செருப்புல. ஏன் பார்ப்பனர்கள்லாம் ரசிகர்களா இல்லையா அப்படின்னு தாங்க கேட்டாரு. சோதர மணிகண்டன் சும்மா இருப்பாரா? அது என்னமோ தெரியல, தலைமையை பத்தி பேசிட்டா சூத்திரங்களுக்கெல்லாம் அப்படியே கோவம் பொத்திக்கிட்டு வருது.
இல்ல, கவர்ச்சின்னு இருக்கிறது அது தலித் இளைஞர்கள், சிறுபான்மை இளைஞர்கள்னு கிடையாதுங்க, எல்லா இளைஞர்கள்ட்டையும் இருக்கும். அது வந்து உயர் சாதின்னு சொல்ற பார்ப்பன இளைஞர்கள்ட்டையும் இருக்குமே.
ஆட மணிகண்டனை பத்தியே பேசியிருந்தா கூட அவர் அவ்வளவு கோச்சுக்கு இருக்க மாட்டாருங்க. பார்ப்பனர்கள் ரசிகர்கள் இல்லையா அப்படின்னு தானே கேட்டாரு. ஆனா மணியா மீட்டருக்கு மேல போக கூடாது. என்னதான் நீங்க மீட்டருக்கு மேல போய் அவங்களுக்காக கூவினாலும் அவங்களுக்கு சூத்திரம் சூத்திரம் தான். முதல்ல இந்த சூத்திரங்கிட்ட பேசுறது நம்மளுடைய நோக்கம் இல்ல, அதை முதல்ல தெளிவுபடுத்திக்கிறேன். நான் பேசணும்னு நினைக்கிறது தலித் என்று ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட என்னுடைய சகோதரர்கள் கிட்ட தான் பேசணும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் சீரியஸான விஷயம்தான். ஒருவேளை இதனால உங்க மனசு புண்பட்டுச்சுன்னா, புண்படும்னா நம்ம அதுல இருந்து மாறுவோம்னு நான் நம்பித்தான் பேசுறேன். இந்த பொது புத்தி என்னைக்குமே நம்மளை தாழ்த்திக்கிட்டே தான் இருக்கும். இது தாழ்த்தியதால் நம்ம தாழ்ந்து போனோமா, இல்ல நம்ம தாழ்ந்து போனதால் அதை தாழ்த்துதா அப்படின்னு கேட்டோம்னா அது தாழ்த்தியதால் நம்ம தாழ்ந்து போனோம் தான் சொல்லணும். சரி, இப்ப நம்ம அதுக்கு பண்ண வேண்டிய வேலைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது என்ன? சினிமா ரசிகர்கள்னாலே அது தலித்களா தான் இருப்பாங்கன்னு எப்படி நீங்க சொல்லிட முடியும்? அது இது பொது புத்தி தான். எந்த எம்பிசி பிசிஏ பண்ணாலும் இது தலித்கள் தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றது முற்றிலும் பொது புத்தி தான். சினிமா வர அன்னைக்கு நைட்டு விடிய விடிய டான்ஸ் ஆடுறது, பால் ஊத்துறது, அதுக்கு போய் டான்ஸ் ஆடுறது, சினிமா வர அன்னைக்கு நைட்டு விடிய விடிய போஸ்ட் ஒட்டுறது, பால் ஊத்துறது, டான்ஸ் ஆடுறது, இது எல்லாம் ரசிகர்கள்ங்கிற போர்வையில நடிகர் சொன்னாலும், ஆனா இந்த சமூகத்தின் பார்வையில் நாம எல்லாரும் ஒடுக்கப்பட்டவங்க. இந்த ஒடுக்கப்பட்ட நம்ம மேல எவ்வளவு மோசமான விஷயத்தை இந்த சமூகம் சொன்னாலும் அதுக்கு பதில் சொல்ல வேண்டியவர் திருமாதான். நாம எந்த நல்லதும் பண்ணன மாதிரி யாரும் காமிக்கவும் மாட்டாங்க, பேசிக்கவும் மாட்டாங்க. ஆனா நம்ம திருமா நமக்காக காலம் முழுசும் பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. இன்னைக்கு திருமா திருப்பி பதில் கேட்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் நான் மட்டும்தான் பேசணுமா, நீங்களும் பேசுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி, இது அவங்களுடைய பொது புத்தியாவே இருந்துட்டு போட்டோம். ஆனா நாம செய்யற சில தவறுகள் இருக்குல்ல. இன்னைக்கு சட்டசபையில நமக்காக பேசுற நாலு எம்எல்ஏக்கள், அந்த நாலு பேருமே அறிவு தளத்திலிருந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆளூர் ஷானவாஸ், சிந்தனை செல்வன், பனையூர் பாபு, எஸ் எஸ் பாலாஜி, நாடாளுமன்றத்துல அண்ணன் திருமா அவர்களும் ரவிக்குமார் அவர்களும் எவ்வளவு அறிவு தளத்துல நின்னு இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் யோசிச்சு பேசிக்கிட்டு இருக்க நம்மள நீ ஒரு ரசிகன் அப்படின்னு சொல்ற அளவுக்கா நம்ம குறுகி போய் நிக்கணும்? ஆனா நம்ம அப்படித்தான் நிக்கிறோம். அண்ணன் திருமா நம்மளை எல்லாம் படி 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 படின்னு கனக சுப்புரத்தின மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காரு. அண்ணன் திருமா நாம எல்லாருமே கோட்டு போடணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அண்ணன் திருமா இந்த பொது சமூகம் நம்மளை எப்படி அடையாளம் காண்பிக்குதோ அதுக்கு நேர் மாறா வந்து நம்ம நிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா பொது சமூகம் நம்மள அப்படி சொல்றதே இல்ல. விஜய்க்கு தலித் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்களாமா. இது பொது புத்தியா இருக்கிற வரையும் பிரச்சனை இல்ல. இது உண்மையாயிட்டா எவ்வளவு பெரிய பாதிப்பு நமக்கு தெரியுமா? விஜய்க்கு தலித்துகள்னா யாரு என்னன்னே தெரியாது. ஒடுக்கப்பட்டவர்கள்ங்கிற வார்த்தை ஒரு வாயிலிருந்தே வராது. யாரால் இவங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டாங்கிறத யோசிக்க கூட மாட்டாரு. ஆனா நம்ம ஏன் விஜய்க்கு இவ்வளவு ரசிகர்களா இருக்கணும்? நானும் பொது புத்தியில நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லல, யாராவது இருந்தா கூட யோசிங்கன்னு தான் சொல்றேன். உங்க புரிதலுக்கு தான் சொல்றேன். நான் ஒரு விஜய் ரசிகை, சினிமாவை பார்த்துட்டு தான் இருந்தேன். விஜயோட பாட்டு வந்துட்டா என்ன மாதிரி பாடிக்கிட்டே சுத்தினாலும் கிடையாது. ஆனா இன்னைக்கு விஜய் பேசினார்னா அதுக்கு திருப்பி ரிவிட் வைக்கிறதுக்கு காரணம் அண்ணன் திருமா தான். நம்மளை இன்னும் அவங்க ரசிகர்களா மட்டுமே பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே அரசியல் வயப்பட்டவங்க அப்படின்னு நம்ம என்னைக்கு அவங்களையெல்லாம் உணர வைக்க போறோம்? இப்ப நான் சொல்ல போற வார்த்தை முழுக்க முழுக்க நமக்கான வார்த்தை தான். நம்முடைய தலைவராக நாம அடையாளம் காண்பது அண்ணன் திருமாவத்தான். உடனே நீங்க என்கிட்ட கேட்கலாம், இப்பவும் தலித்தாக இருந்துதான் திருமா கிட்ட சேரணுமான்னு. அவன் என் சாதி பேரை சொல்றப்ப இழுக்கு, நான் என் சாதி பேரை சொன்னா அது என் உரிமை. நான் அண்ணன் திருமான சொல்றது என்னுடைய உரிமை, அவன் சொல்ற இழுக்கு கிடையாது. நாம அண்ணன் திருமாவின் பின்னாடி மிகப்பெரிய அணியாய் திரள வேண்டிய தேவை இங்க இருக்கு. ஏன்னா அண்ணன் திருமாதான் நம்மளுடைய வழிகாட்டி. நம்மளை படி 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 படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. மற்ற எல்லாருமே படிச்சு மேலே வந்துட்டாங்கன்னா அவங்கள பக்கத்துல நிக்க வச்சு போட்டோ பிடிச்சுக்குவாங்க. அந்த போட்டோ பிடிக்கிறவங்களுக்கு நம்ம ஏன் ரசிகர்களா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி. கூலிங் கிளாஸ் போட்டு வருவாங்க, ஜீன்ஸ் போட்டு வருவாங்க, புது சொக்கா போட்டு வருவாங்கன்னு இன்னுமே நம்ம மேல இந்த சமூகம் அந்த பார்வையை வச்சுக்கிட்டே தான் இருக்கு. எத்தனை பிஹெச்டிகள், எத்தனை முதுகலை பட்டதாரிகள், எத்தனை இளங்கலை பட்டதாரிகள், எவ்வளவு தொழிலதிபர்கள் அதுக்குள்ள இருக்கும் அப்படிங்கறத இந்த சமூகத்துக்கு நம்ம காமிச்சே ஆகணும். இனி தலித்துகள்ங்கிற வார்த்தைய இந்த மாதிரி அசால்ட்டா பயன்படுத்திட விட்டுறவே கூடாது. ஆஹ் விஜய்க்கு நிறைய தலித் ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு அசால்ட்டா பேசிடக்கூடாது. ஆனா இந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்க ஒரு பெரிய அரசியல் இருக்கு தெரியுமா? அதுக்கு கிட்டத்தட்ட பாதிக்கு மேல் உண்மைதாங்க. அதுக்கு காரணம் விஜய் இல்லைங்க, எம்ஜிஆர். எம்ஜிஆரினுடைய வெற்றிக்கு தலித்துகள் தான் காரணங்கிறத இந்த சமூகத்துல சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது கிட்டத்தட்ட உண்மையும் தாங்க. எம்ஜிஆருக்கு தலித்துகள்னா யாருன்னு தெரியாது, ஒடுக்கப்பட்ட மக்கள்னா யாருன்னு தெரியாது, இவங்கள தலித்தாக்கினதும் ஒடுக்கப்பட்ட மக்களாக்குனதும் யாருங்கிறதும் அவருக்கு தெரியாது. அவரை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் ஓட்டு போடுறாங்க, அவர் பொன்மலை செம்மலாவே வாழ்ந்துட்டு போயிட்டாரு. ஆனா நம்மளுடைய நன்மைக்காகவும் நம்மளுடைய மேன்மைக்காகவும் இந்த தமிழ்நாட்டுல சட்டமும் திட்டமும் தீட்டினது நம்ம டாக்டர் கலைஞர் மட்டும்தான். இன்னைக்கு அண்ணன் திருமாவுடைய பணி நம்மளுடைய முன்னேற்றத்திற்காக அளப்பரியதா இருக்கு. ஏன்னா நம்மளுடைய தலைவர் தான் நம்மளை ஒவ்வொரு நாளும் படி படி படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இங்க ஏர்போர்ட் மூர்த்தின்னு ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான், தெரியுமா உங்களுக்கு? சொல்ற பையன்தான், சீமான் கூட சுத்திட்டு இருக்க சொல்ற பையன்தான். என்னைக்காச்சும் நம்ம மேம்பாட்டுக்காக ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா அந்த ஏர்போர்ட் மூர்த்தி? அவரை பொறுத்த அளவுக்கு அவருக்கு சில்லறை கிடைச்சா போதும், சில்லறக கூட சேர்ந்தனாலையும் என்னமோ சில்லறை பத்தியே யோசிச்சுட்டு இருக்காரு. எனவே இந்த பொது புத்தியிலிருந்து நம்மளை மாத்துறதுக்காகவே நாமளும் இந்த பொது புத்திக்கு உதாரணமா மாறாம இருக்கிறதுக்காகவும் படிப்போம் படிப்போம் படிச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம அண்ணன் திருமாவின் சீரிய பணினால முனைவர் பட்டம் முடிச்சிருக்கோம், முதுகலை முற்று முடிச்சிருக்கோம், இளங்கலை முடிச்சிருக்கோம், நிறைய வக்கீல் இருக்கோம், அப்படி பல பெரிய இடங்கள்ல போய் உட்கார்ந்துருக்கோம். நாம் ஒடுக்கப்பட்டவர்கள் தான், ஆனா ஒடுங்கியே இருப்பவர்கள் அல்ல. நம்ம சாதா ரசிகர்கள் அல்ல, அண்ணன் திருமாவால் அரசியல் வயப்படுத்தப்பட்ட தொண்டர்கள்னு நம்ம நிரூபிக்கணும். மீண்டும் நாம ரசிகர்களாய் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த தடவை சேலம் மணிகண்டன் பேசும்போது நான் பேசுனது தப்புன்னு மணிகண்டன் சொல்லக்கூடாது. பொது புத்தியில இருக்க ஒவ்வொருத்தங்களும் அதை உணரணும். நாம அவங்களுக்கு உணர்த்துவோம். நாம் தாழ்த்தப்பட்டவர்கள் தான், தாழ்ந்தவர்கள் அல்ல, மேன்மையானவர்கள். அவன் சொல்ற மேன்மை இல்லைங்க, மனிதர்களாக சமமாக்கப்பட்டவர்கள். இதற்கான வேலையை நம்ம இன்னைக்கே துவங்குவோம் புன்னகையோடு. நன்றி, வணக்கம்.